அடுத்ததாக இரண்டாம் கர்ணமான பாலவ கர்ணத்தை இயக்குவது எப்படி என்றால், அவர்களுக்கு அதிபதி ராகு, கர்ணநாதன் புலி, வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன், புலி மேல் அமர்ந்த ஐயப்பன். சரி, இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த நாக புற்றுக்களுக்கு பால் ஊற்றுறது, நாக புற்றுக்களை சுற்றி வர்றது, நாகங்களுக்கு துன்பம் தராமல் இருப்பது, இது போன்ற விஷயங்கள் செய்யாமல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை தித்திக்கும். அதாவது சர்ப்பங்களை அடிக்கக்கூடாது, சரிங்களா? அதே போல் மாற்று மொழி பேசுகிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதாவது மொழி தெரியாதவர்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுடைய கர்ணநாதன் இயற்கையாகவே இயங்க ஆரம்பித்து விடுவார். ஒருத்தர் கர்ணநாதன் இயங்கிவிட்டால் அனைத்தும் சுபமே. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.